திருவண்ணாமலையார் கோயில் என்பது தமிழ்நாட்டின் திருவண்ணாமலையில் உள்ள ஒரு சிவன் கோயிலாகும். இது சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னித் தலமாகும். இது தேவாரப் பாடல் பெற்ற தலங்களில் நடுநாட்டு தலங்களில் ஒன்றாகும். திருவாசகத் திருத்தலங்களில் ஒன்று என்ற பெருமையினையும் கொண்ட தலமாகும். இத்தலத்தில்தான் மாணிக்கவாசகர் திருவெம்பாவை பாடினார். இத்தலத்தின் மூலவர் அண்ணாமலையார் என்றும் அம்பிகை உண்ணாமுலையாள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். நினைத்தாலே முக்தி தரும் தலம் எனும் பெருமையைக் கொண்ட தலமாகவும் அறியப்படுகிறது. இத்தலத்தின் மீது நால்வர் என்று அழைக்கப்படும் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகியோர் தேவாரம் பதிகங்களை பாடியுள்ளார்கள். இத்தலத்தின் மூலவர் சிவபெருமான் என்றாலும் இங்குள்ள முருகன் மீது அருணகிரி நாதர் பாடல்களை பாடியுள்ளார். இத்தலத்தில் உள்ள மலை எல்லா யுகங்களிலும் அழியாமல் இருப்பதாகவும் இம்மலையானது சிவபெருமானே என்றும் சைவர்கள் நம்புகிறார்கள். இதனால் இம்மலையை வலம் வருதலை கடைபிடிக்கின்றனர். இவ்வாறு மலையை வலம் வருதல் கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது. பல்வேறு நகரங்களிலிருந்தும் ஊர்களிலிருந்தும் எண்ணற்ற சித்தர்கள் இந்நகருக்கு வந்து வாழ்ந்து சமாதியடைந்துள்ளார்கள். அவர்களில் ரமணர், சேசாத்திரி சாமிகள், விசிறி சாமிகள், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களின் சமாதிகள் கிரிவலப் பாதையில் அமைந்துள்ளன. துவக்கத்தில் திருமாலுக்கும் அவரது நாபியில் இருந்து வெளிவந்த பிரம்மனுக்கும் தலங்களுள் யார் பெரியவர் என்ற சண்டை வர, அப்போது அவர்களுக்கு எதிராக சோதி பிழம்பாய் இலிங்க உருவில் நீண்டு வளர்ந்து முதலும் முடிவும் இல்லாது நின்றார் சிவபெருமான். இருவருள் தனது அடி அல்லது முடியை யார் முதலில் அடைகிறாரோ அவரே பெரியவர் என்று சிவபெருமான் சொல்ல, திருமால் வராகம் எனும் வடிவம் எடுத்து பூமியை பிளந்து கீழே திருவடிகளை தேடிச் சென்றார். பிரம்மன் அன்னப்பறவை வடிவம் எடுத்து முடியை தேடிச் சென்றார். இந்நிகழ்வை தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் தாணுதல் செய்திரை காணிய மாலொடு தண்டாமரையானும் நீளுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனப் பாடி விவரித்துள்ளார். அதாவது நான்முகனும் திருமாலும் தேடத் தேட சிவபெருமான் முதலும் முடிவும் இல்லாமல் வளர்ந்து கொண்டே போனார். அச்சோதிப் பிழம்பே திருவண்ணாமலை என்பது சைவர்களின் நம்பிக்கையாகும். அதை தேவாரத்தில் கடல் வண்ணனும் வேதக் கிளர்தாமரை மலர்மேலுரை கேடில் புகழோனும் அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் என்று குறிப்பிட்டுள்ளார் சம்பந்தர். அதாவது கடல் வண்ணனான திருமாலும் தாமரை மேல் அமர்ந்த பிரம்மனும் அளவிட முடியாத வண்ணம் வனமென திரிந்தது அழலாக தீயாக நின்ற அண்ணாமலையார் என்பது இதன் பொருள்.
அனைத்து சிவன் கோவில்களின் கருவறை சுற்றுச் சுவரில் இடம்பெறும் இலிங்கோத்பவர் சிற்பம் இக்கோவிலில் உருவானது என்பதும் சைவர்களின் நம்பிக்கையாகும். ஆணோடு பெண்ணும் சரிசமம் என்பதை அக்காலத்திலேயே உணர்த்த சிவபெருமானிடம் உமையம்மை அவருள் சரிபாதி கேட்டாள். இத்தலத்தில்தான் சிவபெருமான் தன்னுள் சரிபாதியை உமையம்மைக்கு அருளினார். இதை தேவாரத்தில் உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ என்று சம்பந்தர் குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு வருடமும் இதை கொண்டாட கார்த்திகை விளக்கீடு திருநாள் அன்று திருவண்ணாமலை கோவிலில் மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் நேரத்தில் கோவிலில் சிவபெருமான் மாதொருபாகனாக அர்த்தநாரீஸ்வரர் அலங்கரிக்கப்பட்டு வெளியே காட்சி தருவார். இதை பல லட்சம் பக்தர்கள் நேரிலும் செய்தி ஊடகங்கள் வாயிலாக திரையிலும் காண்பர். முக்தி தரும் தலங்களில் திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் என்பது சைவர்களின் நம்பிக்கையாகும். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Babaji Gopalakrishnan, spiritual healer, holistic life coach, law of attraction coach, manifestive meditation trainer, aura chakra balancing therapist. Hari Om Namah Shivaya. Om Sai Ram. சர்வம் சாய் மயம்.